ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு லஞ்ச் தான், லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் சில விஷயத்த சொல்லிக்கிறேன். என்னோட இதுதான் என்னோடய ஃபஸ்ட் லாங் வீடியோ. இது வரைக்கும் நான் சில ஷார்ட்ஸ் வந்து போட்டிருப்பேன். ஸோ ஷார்ட்ஸ்க்கு வந்து சில பேர் சப்போர்ட் பண்ணீங்க. ஸோ அது மாதிரி லாங் வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் இப்போ புதுசாக தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ளீஸ் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் பார்த்திங்கன்னா எங்களோட cooking, lifestyle, daily vlog இந்த மாதிரிலாம் நாங்கள் போடுறோம். ஸோ எங்களுக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ மதியம் வந்து லஞ்சு தான் நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்னில் வந்து பிரியாணி செய்ய போகிறேன். Sweetcorn briyani பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெஜிடபிள் பிரியாணி, காளான் பிரியாணி அந்த விட பார்த்திங்கன்னா இது அட்டகாசமாக இருக்கும். ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். எனக்கே ஒரு சிக்ஸ் மந்த் முன்னாடி தான் ஸ்வீட் கார்னில் பிரியாணி பண்ணலான்னு தெரியும். அது வரைக்கும் எனக்கு வந்து தெரியாது. எனக்கு வந்து என்னோடய ஹவுஸ் ஓனர் அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து என் பையனுக்கெலாம் ரொம்பவே பிடிக்கும். குட்டீஸ்க்கு, கிட்ஸுக்கெலாம் பார்த்திங்கன்னா இது ரொம்பவே பிடிக்கும். இதை நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணிங்கன்னா வீக்லி ஒன்ஸ் நீங்கள் செய்வீங்க. ஏன்னா நாங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் இது கட்டாயம் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம். அதனால தான் சொல்கிறேன். இது பெரியவங்க சின்னவங்கன்னு எல்லாத்துக்குமே இது பிடிச்சதாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு முன்னாடி ஸ்வீட் கார்னை வந்து இப்படி ஒன்று ஒன்றா பிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். அப்படியே மொத்தமாக பிக்கும் போது பார்த்திங்கன்னா அது கட் ஆகும். அதனால் ஒன்று ஒன்றா பிச்சு வச்சுருங்க. நான் இன்றைக்கி எந்த அளவு அரிசி எடுத்திருக்கேன்னா ஒரு டீ குடிக்கிற டம்ளரில் மூணு டம்ளர் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் ஸ்வீட் கார்னை வந்து பிச்சு பிச்சு போட்டால் கரெக்டாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றிட்டு அப்புறம் பிரியாணி பை ஸ்பைசஸ் வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்துலேயே சின்ன சைஸில் ஒரு மூணு போட்டிருக்கேன். ஏன்னா மூணு டம்ளர் அரிசிக்கு ஒரு மீடியம் சைஸில் வந்து ஒரு மூணு வெங்காயம் போட்டு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி பார்த்திங்கன்னா பெரிய தக்காளியில் ஒரு மூணு சைஸ் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா தக்காளி கொஞ்சம் நல்லா அதிகமாக போட்டால் தான் அதோடய டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா கறிக்குன்னா நம்ம கம்மியாக போடலாம். நம்ம இந்த மாதிரி பண்ணும் போது வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் வெஜிடபிள் பிரியாணியும் காளான் பிரியாணி இதுக்கெலாம் நம்ம தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் சில்லி செய்யலான்னு சொல்லி அது அந்த பக்கம் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் வந்து அந்த அதோட உள்ள கிருமிகள்லாம் இதாகணுன்னு பாயில்டு ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா மசிச்சு வெந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா புதினா கொத்தமல்லி சேர்க்கும் போது ஃப்ளேவராகவும் இருக்கும், டேஸ்ட் வைஸும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா வணக்கி விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சைஸ் பார்த்துருப்பீங்க. அந்த ஸ்பூனில் நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நல்லாவே போடுங்க. ஏன்னா நல்லா டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அது மாதிரி பிரியாணி செய்யும் போது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கும் போது இஞ்சியை விட பூண்டு வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, அதில் வந்து ஒரு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு சேர்த்து அரைக்கும் போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக புதினா கொத்தமல்லி கூட நீங்கள் சேர்த்து அரைக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அந்த ஸ்பூன் சைஸ் பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் பிரியாணி மசாலா மட்டும்தான் சேர்ப்பேன். நான் வந்து சக்தி மசாலா யூஸ் பண்ணுவேன். ஸோ அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடலாம், தாராளமாக ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மிளகாத்தூளை விட இது டபுள் மடங்கு இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து வேறு எந்த பவுடரும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம வந்து பிரியாணி மசாலா போட்டதுக்கப்புறம் நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்வீட் கார்ன் உரித்து வச்சுருந்தோம்ல, அந்த ஸ்வீட் கார்னை வந்து போட்டுருங்க. ஸ்வீட் கார்ன் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லாவே அந்த மசாலாவில் நல்லா கிண்டிருங்க. ஏன்னா ஒன்றோடு ஒன்று மசாலா ஒட்டுற அளவுக்கு நல்லாவே வணக்கி எடுத்துருங்க. அது வந்து தனியாக இருக்கக்கூடாது, அதில் நல்லாவே வணக்கிருங்க. அப்போ தான் வந்து எல்லாத்துலேயுமே அந்த மசாலா படும். நல்லா வணக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் மூணு டம்ளர் அரிசி எடுத்தனால ஆறு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா நான் நார்மல் ரைஸ் தான் எடுத்துக்கிட்டேன், பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கல. நம்ம எப்பயும் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த ரைஸ் தான் எடுத்தேன். இதே நீங்கள் பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி அந்த மாதிரி நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். இதே நார்மல் ரைஸுங்கும் போது நம்ம ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்ற மாதிரி தான் தண்ணி ஊற்றிக்கணும். ஸோ தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் பாயில்டு ஆனதுக்கப்புறம் நம்ம அரிசி வடிகட்டிட்டு அரிசி போட ஆரம்பிச்சிடலாம். அரிசி போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உப்பும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், காரமும் கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருந்தால் தான் கரெக்டான டேஸ்ட் வரும். ரெண்டுமே கரெக்டாக இருந்ததுன்னா அது வந்து சாப் சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து குறைவாக இருக்கும், டேஸ்ட் வந்து குறைவாக இருக்கும். அதனால் தண்ணி டேஸ்ட் பண்ணும்போதும் நமக்கு வந்து கொஞ்சம் உப்பும் காரமும் தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் குக்கரை மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் காலிஃப்ளவர் சில்லிக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ குக்கர் விசில் விடுறதுக்குள்ளே இது செஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா இது கொஞ்சம் ஆறுனா தான் என் வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிக்கும். அதனால் வந்து விசில் வந்துகிட்டு இருக்கும்போதே நான் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் சில்லி வந்து பொரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான், Sweetcorn briyani ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா கலர் டல்லாக இருக்குன்னு நினைக்க வேணாம், வீடியோவுக்கு தான் அப்படி இருக்குது. பட் ஃப்ளேவர் வைஸும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு கலர் ஜாஸ்தி வேணும்னா லைட்டாக நீங்கள் கேசரி பவுட்ரு கூட ஆட் பண்ணிக்கலாம். கலர் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் விட்டுலாம். இது வந்து நார்மலான கலராக பிரியாணி கலரில் இருக்கும். ப்ளஸ் வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், நல்லா உதிரி உதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோ வே இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் புதுசாக இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு வீடியோவே போடுறேன். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thanks for வாட்சிங்.